வாசுதேவ கிருஷ்ணரின் திருவடிகளே சரணம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணனோட அருளால் எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்னைக்கு Krishna ஜெயந்தி அன்னைக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச கிருஷ்ணனோட கதையை நம்ம கேட்க போகிறோம். கிருஷ்ணன்னா யாருக்கு தான் பிடிக்காது? அதாவது கிருஷ்ணன்னா வந்து குறும்பு பண்ணுறவர், வெண்ணையை திருடி சாப்பிட்றவர், அப்புறம் இந்த மாதிரி மகாபாரதத்தில் வர்றவர், இந்த மாதிரி தெரிஞ்சவங்களுக்கும் கிருஷ்ணனா ரொம்ப பிடிக்கும். கிருஷ்ணா ஒரு பரமாத்மா அப்படின்னு தெரிஞ்சவங்க கிருஷ்ணா தான் உலகமே. ஸோ இந்த மாதிரி கிருஷ்ணாவை தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்கும் கிருஷ்ணானா ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்கன்னா குட்டி கிருஷ்ணா, லிட்டில் Krishna ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஸோ எல்லாருக்கும் பிடிச்ச கிருஷ்ணனை இன்னைக்கு Krishna ஜெயந்தி அன்னைக்கு கிருஷ்ணனோட கதையை கேட்கலாமா?
துவாபர யுகத்தில்
கம்சன் ஒரு ராஜா வாழ்ந்து வந்தான். அவர் வந்து ரொம்ப மோசமானவர். தான் மக்கள்லாம் வந்து அடிமை பண்ணி வச்சிருந்தார். மோசமானவராக இருந்தாலும் தான் தங்கச்சி தேவகி மேலே அன்பாக இருந்தார். தன்னோட அன்பான தங்கச்சி தேவகிக்கும் வசுதேவருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு அவரோட தேரில் கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தார். அப்போது வானத்துலேருந்து ஒரு சத்தம், ஒரு குரல் கேட்குது. டேய் கம்சா, என்னடா சந்தோஷமாக இருக்க? உன்னோட பாசமான தங்கச்சியோட எட்டாவது மகன் கையால் தான் உன்னோட அழிவு இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரல் மறைஞ்சிருச்சு. இதை கேட்டோடனே கம்சனுக்கு கோவம் வந்துருச்சு. அவன் உடனே அவன் தங்கச்சி தேவகியும் வசுதேவரையும் கொல்ல போயிட்டான். அப்போது வசுதேவர், வேணா வேணா, எங்களை கொண்டுராத, எங்களுக்கு பிறக்க போகிற எல்லா குழந்தையும் உங்ககிட்டே கொடுத்துட்றோம், எங்களை விட்டுருங்க அப்படின்னு வசுதேவர் பயத்தில் சொல்லிட்டாரு. அந்த நொடியில் அவருக்கு என்ன சொல்கிறது தெரில. காப்பாற்ற வேறு வழி இல்லாமல் எங்களுக்கு பிறக்க போகிற எல்லா குழந்தையும் உங்ககிட்டே கொடுத்துட்றோம் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். கம்சனும் அதை கேட்டு, சரி தேவகியோ வசுதேவரோ சிறைச்சாலையில் அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் ஜெயிலில் அனுப்பிட்டார். ஜெயிலில் ஒரு ஒரு குழந்தையா பிறக்குது. முதல் குழந்தை பிறக்குது. முதல் குழந்தை பிறந்தோடனே அங்கே காவல் காத்துட்ருக்கிறவங்க போய் கம்சர்கிட்ட சொல்கிறாங்க. தேவகியோ வசுதேவரோ வேறு வழி இல்லாமல் அந்த குழந்தைய கம்சன்கிட்ட கொடுக்குறாங்க. அவனும் அது குழந்தைன்னு கூட பார்க்காம தூக்கி போட்டு கொலை பண்ணுறான். இந்த மாதிரி ரெண்டாவது குழந்த, மூணாவது குழந்த, நாலாவது குழந்த, அஞ்சாவது குழந்த, ஆறாவது குழந்த வரைக்கும் வசுதேவரோ தேவகியோ அவங்களுக்கு பிறக்கிற குழந்த எல்லாத்தையும் கம்சன்கிட்ட கொடுக்குறாங்க. கம்சனும் அந்த குழந்தைய வதம் பண்ணிடுறான். ஏழாவது குழந்த என்ன ஆகுதுன்னா, மாயாதேவி மூலமாக தேவகி வயிற்றுல இருந்த குழந்த கோகுலத்தில் இருக்கிற நந்தகோபாலனோட இன்னொரு மனைவி ரோகிணி இருக்காங்களே, அவங்க வயிற்றுல போயிடுது. அப்படியே தேவகி வயிற்றுல அப்படியே இந்த குழந்த ரோகிணி வயிற்றுல போயிடுது. ஸோ தேவகியும் வசுதேவரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, வயிற்றுலே குழந்த அழிஞ்சிடுச்சு போல இருக்கு அப்படின்னு நினச்சிடுறாங்க. அவர் தான் பலராமன். பலராமன் வந்து ஆதிசேஷன், அவரோட அவதாரம் தான் பலராமன். கிருஷ்ணனோட அண்ணனாக வந்து பிறந்திருக்காரு. அப்புறம் எட்டாவது குழந்தை நம்ம ஹீரோ. எட்டாவது குழந்தை பிறந்துருச்சு. எப்படி பிறந்துச்சான்? அப்படியே மஞ்சள் ஆடையோட, கையில் வந்து நகையெல்லாம் போட்டு, கழுத்தில் நகை போட்டு, கையில் வளையெல்லாம் போட்டு, காலில் கொலுசு போட்டு, அப்படியே அந்த குழந்தை அப்படியே பிறந்துச்சான். இது பாகவதத்தில் இருக்குது. ஸோ வசுதேவருக்கும் தேவகிக்கும் ஒன்றும் புரியல, என்ன இது பார்க்கறதுக்கு தெய்வீகமாக இருக்கேன் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போதான் அங்கேருந்து மகாவிஷ்ணு நாராயணன் வைகுண்டநாதன் தோன்றார். அப்படியே அவங்க முன்னுக்கு காட்சி கொடுத்து, வசுதேவரே தேவகியே, உங்களுக்கு மகனா நான் தான் வந்து பிறந்திருக்கேன். நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, கோகுலத்தில் இருக்கிற நந்தகோபால் அவருக்கும் குழந்த பிறந்திருக்கு. நீங்கள் இந்த குழந்தைய வச்சுட்டு அந்த குழந்தைய எடுத்துகிட்டு வந்துடணும் அப்படின்னு நாராயணன் சொல்லிடுறாரு. சரி சாமி, நாங்கள் அப்படியே செய்கிறோம் அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. நாராயணனும் அப்படி சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு மறைஞ்சிட்டார். அவர் சொல்லிட்டு மறைஞ்சிட்டாரு. அப்போ வசுதேவர் யோசிக்கிறாரு, இங்கேருந்து குழந்தைய எப்படி கூட்டிகிட்டு போகிறது? இங்கே எல்லாரும் இருக்காங்களே, இந்த கதவு எப்படி திறக்கிறது, கையில் வேற விலங்கு இருக்குது அப்படின்னு யோசிக்கும் போது என்ன நடக்குதுன்னா, அங்கே காவல் காத்துட்டு இருக்கிறவங்க மயக்கப்பட்டு உளுந்துட்டாங்க. கையில் இருக்கிற விலங்கு தானாக அவுந்துருச்சு, கேட்டு தானாக திறக்குது. அந்த குழந்தை யாரு? மாயவன் அல்லவா? வசுதேவர் அந்த குழந்தைய தூக்கிட்டு கோகுலத்துக்கு கிளம்பிட்டாரு. அப்புறம் என்ன ஆகுதுன்னா, வசுதேவர் கோகுலத்துக்கு கிளம்பிட்டாரு. அப்புறம் அங்கே வந்து யமுனா நதி இருக்குது, அதை கடந்து தான் போகணும் கோகுலத்துக்கு. யமுனா நதி வந்து வசுதேவர் கழுத்து வரைக்கும் இருக்குது. அதனால தான் கிருஷ்ணனை வந்து தலையில் வச்சுக்கிட்டாரு. அந்த மாதிரி போகும்போது யமுனா நதி வந்து அது வசுதேவர் நடக்க நடக்க அது மேலே வந்துக்கிட்டே இருந்துச்சு. அது ஏன் அப்படி அவங்க மேலே வந்தாங்கன்னா, அந்த ஸ்ரீமன் நாராயணன் வந்து இந்த பூலோகத்துக்கு வந்திருக்காரு. ஸோ அவங்க வந்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், அவர் காலை தொட்டு வணங்கணும். அதுக்காக தான் யமுனா நதி கிருஷ்ணனோட காலை நம்ம மேலே பட்டுடணுமே, அந்த ஒரு இதுக்காக தான் அவங்க வந்து மேலே மேலே வந்தாங்க. கிருஷ்ணனோட கால் அழகாக பட்டுரும். பட்டுட்டோன்னே யமுனா நதி வந்து அழகாக வசுதேவருக்கு வழி விட்டுருவாங்க. அழகாக ரெண்டாக பிரிஞ்சு வழி விட்டுருவாங்க கிருஷ்ணனோட கால் வந்து யமுனா மேலே பட்டோன்னே. அப்புறம் என்ன ஆகுதுன்னா, வசுதேவர் வந்து கிருஷ்ணாவை தலையில் தூக்கி வச்சு போவ ஆதிசேஷன், அந்த ஸ்ரீமன் நாராயணன் படுக்கையாக இருக்கின்ற ஆதிசேஷன் வந்து கொடையாக வர வசுதேவர் தூக்கிட்டு போகிறாரு கோகுலத்துக்கு. இங்கே கோகுலத்தும் வந்து பார்த்தா எல்லாமே மயங்கி இருக்காங்க. யசோதைக்கும் நந்தகோபாலனுக்கும் ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்துருந்துச்சு. வசுதேவர் என்ன பண்ணார், கிருஷ்ணனை வச்சுட்டு அந்த பெண் குழந்தைய எடுத்துகிட்டு போகிறாரு. போயிட்டோன்னே அவர் ஜெயிலுக்கு போயிட்டார். அப்போ ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, தேவிக்கோ வசுதேவரோ, இது பெண் குழந்தை தான், கண்டிப்பாக கம்சன் வந்து இதை ஒன்றும் செய்ய மாட்டான் அப்படின்னு. கம்சன் வந்து தேவகிக்கோ வசுதேவருக்கோ எட்டாவது குழந்தை பிறந்துடுச்சு அப்படின்னு தகவல் கேள்விப்பட்டு வேகமாக வரான். வந்தா வசுதேவர் சொல்கிறார், கம்சா இது பெண் குழந்தை தான், நீயும் அவ்வளோ பெரிய ராஜா, ஒன்று இந்த பெண் குழந்தை என்ன செஞ்சிட போகுது, இது பெண் குழந்தைடா, இதை விட்டுற அப்படின்னு வசுதேவர் கேட்குறாரு. கம்சன் கேட்கலையே, அதை வாங்கி தூக்கி அடிக்கும் போது அது துர்க்கை வடிவமாக இருக்கிற மாயாதேவியாக மாறிடுச்சு. அது மாறி என்ன சொல்கிறாங்கன்னா, டேய் கம்சா, உன்னை அழிக்க போகிறவ பிறந்துட்டான். அவன் இப்போ கோகுலத்தில் யசோதைக்கும் நந்தகோபாலனுக்கும் மகனாக இருக்கான். உன்னோட அழிவு நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவி மறைஞ்சிட்டாங்க. இப்படி தான் நம்மளோட கிருஷ்ணன் பிறந்தார். கோகுலத்தில் கிருஷ்ணன் செய்யாத லீலையே இல்லை. இன்னி வரைக்கும் கிருஷ்ணன் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கார். கிருஷ்ணன் வளர வளர குறும்புத்தனம் பண்ணார். அங்கே இருக்கிற எல்லாருக்கும் கிருஷ்ணன்னா அவ்வளோ பிடிக்கும். புல்லாங்குழல் ஊதுனா பசுமாரை மட்டும் இல்லை, எல்லாத்தையும் கட்டி போட்டுருவார். அவரோட கருணை பார்வையால் அங்கே இருக்கிறவங்க எல்லாத்தையும் மாயம் பண்ணி வச்சிருந்தார். அப்புறம் சரியான நேரம் வந்தோடனே மதுராவுக்கு போய் கம்சனையும் அழித்து அங்கே உள்ள மக்களையும் காத்தார். அப்புறம் மகாபாரதத்தில் பாண்டவர்களுக்கும் துணையாக இருந்தார். இந்த மாதிரி கிருஷ்ணன் வாழ்ந்த காலத்தில் அவர் பண்ணாத லீலையே இல்லை. சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம். கிருஷ்ணன் அவ்வளோ லீலை பண்ணியிருக்காரு. இந்த கலியுகத்தில் கூட பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். கிருஷ்ணனை நம்பி அவர்கிட்ட ஏதாச்சும் வேண்டுதல் வச்சோன்னா கண்டிப்பாக நிறைவேற்றுவார். அது மட்டும் இல்லை, பகவத்கீதையிலே அவர் சொல்லியிருக்காரு, யார் என்ன எந்த பாவனையில் பார்க்குறாங்களோ அதுவாக நான் மாறி அவங்களுக்கு நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அம்மாவாக நினச்சா அம்மாவாக இருக்கேன், அப்பாவாக நினச்சா அப்பாவாக இருக்கேன், என்னை சகோதரனாக நினைக்கிறியா, உனக்கு நான் சகோதரனாக இருக்கேன், தோழனாக நினச்சா நண்பனாக நினச்சா நல்ல நண்பனாக இருக்கேன், காதலனாக நினச்சா காதலனாக இருப்பேன், கணவனாக நினச்சா கணவனாக இருப்பேன். நீ என்னை எப்படி பார்க்குறியோ அப்படி நான் உன்கிட்ட இருப்பேன். ஸ்ரீமன் நாராயணன் கிருஷ்ணன் பகவத்கீதையில் சொல்லியிருக்காரு. நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் அவரை பார்த்து அவர்கிட்ட சரணடைஞ்சிட்டா, அர்ஜுனன் வந்து கிருஷ்ணன்கிட்ட சரணடைஞ்சோடனே தான் பகவத்கீதையே சொன்னார். நம்ம அவர்கிட்ட சரணடைஞ்சு உடனேயா நம்ம போனோன்னு சரணடைய முடியாது, கண்டிப்பாக அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ இந்த மாதிரி அவரை ஒரு ஃப்ரெண்டாக நினச்சி நான் அவர்கிட்ட விருப்பப்பட்டது கேட்குறதோ அவர்கிட்ட பேசுகிறதோ நார்மலாக மரியாதை இருக்கணும். அவர் வந்து ஒரு இறைவன்.
நம்ம அவர்கிட்ட ஃப்ரெண்டாக பேசலாம், பழகலாம். ஆனால் வந்து அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி பேசுகிறது அவருக்கும் பிடிக்கும். வாங்க போங்க அந்த மாதிரி தான் பேசணும். ஏன்னா அவர் ஒரு கடவுள் இல்லையா, பரமாத்மா இல்லையா, எப்படி வேணாலும் பார்க்கலாம். ஆனால் வந்து மரியாதையாக அவரை பேசணும், நடத்தணும். ஓகேவா? இந்த மாதிரி அவரை பார்த்தா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் ஒரு ஃப்ரெண்டாக, அம்மா அப்பா இந்த மாதிரி இப்போ ஃப்ரெண்டாக பார்த்தா ரொம்ப பிடிக்கும். பெண்கள் எல்லாம் வந்து காதலனாக பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து அவருக்கு பார்த்தா பிடிக்கும். நெருக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நார்மலாக பேசுகிற ஒரு மனுஷனுக்கிட்ட பேசுகிற மாதிரி அவர்கிட்ட பேசினா அவருக்கு பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த நாள் அன்னைக்கு அவர்கிட்ட வேண்டுதல் வச்சு அவருக்கு பிடிச்சதெல்லாம் படைச்சி, அதை விட முக்கியமாக நாமம் சொல்லணும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அல்ல ஹரே Krishna மகாமந்திரம் கூட சொல்லலாம். அவருக்கு Krishna நாமா வந்து என்ன நாமா வேணாலும் நீங்கள் சொல்லலாம். அவருக்கு பிடிச்சது நாமம் சொல்லுறது தான். ஸோ இன்றைக்கி வந்து நாமம் சொல்லுங்கள், அதிகமாக சொல்லுங்கள். சொல்லி உங்களுக்கு வேண்டியதை கிருஷ்ணனே அடையலாம். சரியா? எல்லாருக்கும் அனைவருக்கும் இனிய கிருஷ்ணன் ஜெயந்தி வாழ்த்துக்கள். நன்றி. வாசுதேவ கிருஷ்ணன் திருவடிகளே சரணம். இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் என் Krishna.